அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றுள்ள SDPI கட்சியின் திண்டுக்கல் தொகுதி வேட்பாளராக அக்கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் அறிவிக்கப்பட்டுள்ளார். சென்னை மண்ணடியில் உள்ள SDPI கட்சியின் மாநில தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின்னர் பேசிய அவர், திண்டுக்கல் தொகுதியில் SDPI கட்சி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக கூறினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை SDPI கட்சிக்கு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கியிருக்கிற aiadmk கூட்டணியுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு edappadi palaniswami அவர்களுக்கும் அஇஅதிமுகவுடைய நிர்வாகிகளுக்கும் SDPI கட்சியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, நன்றியினை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.